செஞ்சால் தான், மண்ணை கிளறி விட்டால் தான் பயிர் வளரும். ஸோ இந்த ஒரு துண்டில் இப்போ மார்னிங் ஒரு ஒன் ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா மோப் கோண வீட்டு காலில் ஓட்டியிருக்கோம். உங்களுக்கு கோடு கோடாக நீட் நீட்டாக தெரியுதுங்களா? இந்த இடத்துல மட்டும் ஓரளவுக்கு எங்கெங்கெல்லாம் ஓட்ட முடியும். ஏன்னா பயிர் நல்லா வளர்ந்துருக்க இடத்துல நம்ம ஓட்டலை, பயிர் வளராத இடத்துல நம்ம இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம். பட் நம்ம இங்கே ட்ரை பண்ணல, டைம் இல்லை, இங்கே பண்ணல. பட் இதை நம்ம டைம் கிடைக்கும் போது இதையும் பண்ணிவிடுவோம். இப்போ இது எந்த அளவுக்கு சேஞ்சஸ் கிடைக்குதுன்றத நம்ம ஒரு வாரத்தில் நான் பார்த்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ அந்த பயிருக்கும் இந்த பயிருக்கும் உள்ள வித்தியாசம் நல்லாவே உங்களுக்கு தெரியும். நம்ம கோணாவேட்டர் ஓட்டுனதால எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாத்துலேயும் ஈவனாக தூர் கிடைக்குது, அதான் ஒரு மெயின் ரீசன். அதனால் நீங்கள் அதை வந்து திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த டைமில் வந்து இஎம் கொடுக்குறோம், பஞ்சகாவியா கொடுக்குறோம், அமிர்த கொடுக்குறோன்றதை விட மண்ணில் சத்துக்கள் இயற்கையாகவே இருக்குது. அதை எடுத்து கொடுக்குறது தான் நம்ம எல்லா விதமான இடுபொருளும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக மண்ணுடைய மண்ணில் உள்ள சத்துக்கள் பயிருக்கு முழுமையாக கிடைக்கும், பயிரும் நல்லா வளரும். இது இயற்கையாக வளரக்கூடிய பயிருக்கான முக்கியமான ரீசன் இதுதான். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ணாலும் ஒரு ஏக்கராவது ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு அரை ஏக்கரா ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டுக்காக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து இந்த கோணா வீடுன்றதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு எது எளிமையாக தோணுதோ, எளிமையாக இருக்கோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் நல்லாவே உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோவில் நீங்கள் பார்த்தவங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன்.